ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். என்னப்பா திமுக நல்லா கவனிச்சுதா? ஆ கவனிச்சாங்கண்ணே, ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ஆனால் என்னுடைய ஓட்டு annamalaiக்கு தான் அப்படின்னு கோவை மக்கள் தெளிவாக இருக்காங்க. கொடுக்குற வரைக்கும் கொடுங்க, வாங்கிக்கிறோம். ஏன்னா எங்கள் காசு தானே அது, நாங்கள் கொடுத்த வரி பணம் தானே, எங்கள் காசு தானே கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. எவ்வளோ வேணாலும் கொடுங்க, காசை நாங்கள் வாங்கிக்கிறோம். ஆனால் எங்கள் ஓட்டு எங்கள் பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு தான், படித்த இளைஞர் annamalai ஐபிஎஸ் அவர்களுக்கு தான் எங்கள் ஓட்டு அப்படின்னு கோவை மக்கள் தெளிவாக இருக்காங்க. திராவிட கட்சிகளை பற்றி தெளிவாக புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு வாங்க.
தலைவா, திமுக நேற்று கவனிச்சாங்களா?
ஆ திமுக கொடுத்தாருங்க, ஐநூறு ரூபா கொடுத்தாருங்க.
ம்
ஆனா இருந்தாலும் annamalai தான் எங்களுக்கு உயிரே.
ம் இந்த ம்
தேசப்பற்று உள்ள மனுஷர், நல்லதே நினைவு சொல்லுவார் பண்றாருங்க.
ம்
நம்ம ஓட்டு எப்போதும் annamalaiக்கு தாங்க, மிஸ் ஆகாதுங்க.
Thanks அண்ணா.
அவரு.
annamalai கண்டிப்பாக இந்த கோயம்புத்தூர்ல வந்து நேம் ஆவார்.
ம்
இளைஞர் ஓட்டு பூரா annamalai தான் விழுவும் கண்டிப்பாக. கண்டிப்பாண்ணா, உண்மை தானே, பொய் இல்லை, அதான் உண்மை.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. சூப்பர்ண்ணா. கண்டிப்பாக அக்கா வரேங்கக்கா. கோயம்புத்தூருக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அண்ணா வராங்க. இந்த வட்டம் யார் யாருக்கும் ஓட்டு போட்டிருப்பீங்கக்கா. இந்த வட்டம் நீங்கள் ஒரு தடவை annamalai அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கக்கா. நம்ம லோக்கல் பிரதர் வந்திருக்காரு, நம்ம அவர் கூட வந்திருக்கோம். நாங்களாம் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். ஒரு தடவை மறக்காம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்கக்கா. முதல் பட்டனு அக்கா, மறக்காம கண்டிப்பாக போட்டுருங்கக்கா. அண்ணா தாமரை சின்னத்துக்கு annamalai அண்ணனுக்கு கண்டிப்பாக ஓட்டு பண்ணிடுங்கண்ணா.
தலைவா இது பாருங்க, உங்க பகுதியின் அஜித்தும் இருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய மாநில செயலாளர் சூர்யா அண்ணனும் இருக்காங்க. சென்னையிலேருந்து இவங்க வந்து கேட்கறது எதுக்காக தெரியுமா? நம்ம கட்சியின் மாநில செயலாளர் எதுக்காக கேட்கறாங்கன்னா, இந்த பகுதியில கவுண்டம்பாளையத்துல அஜித்தோட பூத்துல அதிக ஓட்டுக்கள் இந்த வாட்டி நம்ம தான் வாங்கணும்னு அஜித் சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாம் தாமரைக்கு தான் பண்ணுவீங்கன்னு. நீங்க கண்டிப்பா இந்த வாட்டி வந்து தாமரைக்கு நீங்க பண்ணணும். annamalai அண்ணனை ஜெயிக்க வைக்கணும்.
தாமரை சின்னத்துக்கு கண்டிப்பாக ஓட்டு போட்டுருங்கக்கா. அக்கா நீங்க சும்மா சொல்றதோடு விடாதீங்கக்கா. நிறைய மாற்றத்தெல்லாம் வந்து கோவைக்கு வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கக்கா annamalai அண்ணன். சரிங்களாக்கா? அதனால கண்டிப்பா annamalai அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க. இந்த வட்டம் தாமரை வந்து கோயம்புத்தூர்ல மலர்ந்தே ஆகணும்க்கா. நிறைய கோயம்புத்தூருக்கு வந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு annamalai அண்ணன் வந்து இங்க நிக்கிறாங்க, போட்டி போடுறாங்க. annamalai அண்ணன் உங்க வீட்டு பிள்ளையாட்டு நினைச்சு நீ கண்டிப்பா வெற்றி பெற வைங்க. இந்த இதெல்லாம் அம்மா மறக்காம நீங்க தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா. கோவை வளரணும்னா annamalai அண்ணன் வரணும்னா, பொறுப்பு வரணும்னா நீங்க தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். முதல் போன உடனே மிஷின்ல ஃபர்ஸ்ட் பட்டனு தாமரைக்கு தான். தாமரை சின்னத்துக்கு கண்டிப்பா மறக்காம ஓட்டு போடுங்கம்மா. ஆ தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா மறக்காம. அக்கா வணக்கம்க்கா. தாமரை சின்னத்துக்கு மறக்காம ஓட்டு போடுங்கக்கா. அண்ணன்கிட்டையும் சொல்லுங்கக்கா. சரிங்களா? annamalai அண்ணனுக்கு இந்த வாட்டி தாமரை சின்னத்துக்கு ஓட்டு பண்ணுங்கக்கா. நீங்க கண்டிப்பா பண்றது இல்லாம அக்கம் பக்கத்தையும் சொல்லி கண்டிப்பா அண்ணனுக்கு ஓட்டு போட சொல்லுங்கக்கா. ஒரு தடவை தாமரை சின்னத்துக்கு ஓட் பண்ணுங்கண்ணா, சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. நன்றி அம்மா. தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா. இந்தாங்கம்மா, மறக்காம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்கண்ணா. வணக்கம்க்கா. தாமரை சின்னத்துக்கு annamalai அண்ணனுக்கு ஓட்டு பண்ணுங்க.
சரிங்களாக்கா? அண்ணா வணக்கம்ண்ணே. தாமரை சின்னத்துக்கு annamalai அண்ணனுக்கு ஓட் பண்ணிடுங்கண்ணா. நமது வேட்பாளர் annamalai அண்ணன், நமது சின்ன தாமரை. சரிங்களாண்ணா?
சொன்னாலும் சொல்லாட்டி நம்மளெல்லாம் அங்கே தான் போகணும்.
சார், இப்போ கோவையில் யார் வருவா நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சார், கோவையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிலவரமெல்லாம் முதல்ல வந்து இது ஏடிஎம்கே கோட்டையாக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு வரலாறாக வச்சுருந்தாங்க. அதாவது அதுக்கு பிறகு அப்புறம் dmk கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்துச்சு. இடையில வந்து எங்களுடைய வார்டுகளெல்லாம் நிறையா dmk வந்து பணம் புழக்கமாகி அவரை வார்டுல ஜெயித்தாங்க. அதுக்கு முன்னே இங்கே ஏடிஎம்கே நாங்கள் அலையன்ஸ் போட்டு ஜெயிச்சிருக்கோம். அதாவது ஏடிஎம்கே வந்து இங்கே ஜெயிச்சிருக்காங்க. எம்எல்ஏ பூரா இங்கே ஏடிஎம்கே எம்எல்ஏ. இப்போ கள கள நிலவரம் இப்போ நான் சொல்லணும்னு சொன்னால், இப்போ அண்ணாமலைஜி வந்த பிறகு பிஜேபியில் நல்ல டெவலப்பு. அண்ணாமலைஜி எல்லாத்துக்கும் பிடிக்குது. அதுதான் தானாக இப்போ சேர்ற கூட்டம் மாதிரி இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தைய கேட்டாங்க annamalai தெரியுமான்னா தெரியுங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவரோட மன எல்லாத்துடைய மனசில் அவர் பதிஞ்சிருக்காரு. அதே மாதிரி பாமர மக்களும் சரியே, வயசானவங்களும் சரியே, அவருடைய ஃபேஸ் பார்த்துட்டு ஒரு முறை பார்த்தாலே தெரியுமே இவர் அண்ணாமலைங்கிற. அதனால் annamalai வந்து இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு பூராவும் சரி நல்ல ஒரு பழக்கமான ஒரு முகமாக போயிடுச்சு. அதே சமயத்தில் அவருடைய பேச்சு டிவிலெல்லாம் பார்க்குறாங்க. எந்த கேள்விக்கும் பதில் தைரியமாக சொல்கிறாரு. அது அது படித்தவங்க கிட்ட வரக்கூடிய ஒரு விஷயமா தெரியுது. எப்படிங்க நான் நான் வந்து அவங்க நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் கேட்டபோது எப்படி annamalai உங்களுக்கு பிடிக்குன்னா, தைரியமாக நான் இந்த மாதிரி ஒருத்தர் நான் இன்ன வரைக்கும் பார்த்ததே இல்லை, நான் கட்சிக்கே போனதில்லை. ஆனால் இவர் வந்த பிறகு தான் நான் அவரை பார்க்கணுன்னு சொல்லி ஆசையாக அவர் ரோட் ஷோ வந்து வரும்போதும் சரி, என் மண் என் மக்களுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. நானும் கொஞ்சம் அவர் மேலே ரொம்ப பற்றுள்ளவன் தான். இருந்தாலும் bjp நல்லா வரணும் வளரணுங்கிற நோக்கத்தோடு நானும் செயல்பட்டு இருக்கேன். தெரிஞ்சவங்ககிட்டையும் நண்பர்கிட்டையெல்லாம் annamalai பற்றி annamalai கண்டிப்பாக நம்ம கோவை தொகுதி ஒரு எடுத்துக்காட்டாக தமிழகத்தில் வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
ரொம்ப நன்றி சார்.
நல்ல மனிதர், நல்ல கடுமையாக உழைப்பாளி, நல்ல ஒரு எண்ணம் வந்து சரியான வேலை பாலைகளுக்கான எண்ணங்கள் அவர் அதிகமாக இருக்கு அவர்கிட்ட. வந்தால் நாட்டுக்கு நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லது.
கண்டிப்பா இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. சென்னையைச் சேர்ந்த நெடுங்குன்றம் சூர்யா அப்படிங்கிற பாஜகவுடைய பட்டியல் அணி ஒரு முக்கிய தலைவர் வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்காக வீதிக்கு வீதி கோவையில இறங்கி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. அங்க உள்ள தாய்மார்கள் மற்றும் அங்க உள்ள மக்கள் என அனைவர் காலில் விழுந்தும் கைகளை பிடித்தும் annamalai அவர்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று தங்களுடைய கட்சியை பாஜகவை மற்றும் பாஜக தலைவர் annamalai அவர்களை வெற்றி பெற வேண்டி கடுமையாக உழைக்கும் கள போராளி நெடுங்குன்றம் சூர்யா அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பா கண்டிப்பா வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அவருடைய இந்த செயல் வந்து எங்கும் பேசப்படணும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பாஜக தலைமை வந்து நெடுங்குன்றம் சூர்யா அவர்களுடைய இந்த உழைப்பை வந்து கண்டிப்பா பாராட்டணும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து கோவையில மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறுவாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல அந்த ரிசல்ட் அன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் டெபாசிட் எடுப்பாங்க, இழப்பாங்க, அது மட்டும் உறுதி. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.